வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, தென் மாவட்டங்களிலிருந்து சென்னைக்கு இயங்கக்கூடிய இரண்டு சிறப்பு ரயில்களை நீட்டித்து ரயில்வே அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அது என்ன ரயில் அப்படின்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே திருநெல்வேலியில இருந்து புறப்பட்டு சென்னை எக்மோர் வரைக்கும் செல்லக்கூடிய அந்த சிறப்பு ரயிலானது இந்த ஜூன் மாதம் முழுவதும் நீட்டிக்கப்பட இருக்கிறது. ஏற்கனவே அது மே மாதத்தோடு முடிவடைந்த நிலையில் நாளையிலிருந்து இந்த சிறப்பு ரயில் தொடர்ந்து இயக்கப்படும் ஒரு மாதத்திற்கு அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஈவினிங் 6:45 மணிக்கு திருநெல்வேலியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது திருநெல்வேலி, கோவில்பட்டி, விருதுநகர், அருப்புக்கோட்டை வழியாக டைவர்ட் ஆகி அங்கே இருந்து பட்டுக்கோட்டை வழியாக இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. பட்டுக்கோட்டை, திருவாரூர் வழியாக சிதம்பரம் வந்து அங்கிருந்து விழுப்புரத்தை அடைந்து இந்த ரயிலானது சென்னை எக்மோருக்கு காலை 8:30 மணிக்கு சென்று அடைகிறது மறுநாள். அப்படி வியாழக்கிழமை கிளம்பக்கூடிய ட்ரெயின் வெள்ளிக்கிழமை 8:30க்கு வந்துடுது. இந்த சர்வீஸ் இந்த மாதம் முழுவதும் இருக்கக்கூடிய 4 வாரங்களுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் சென்னை எக்மோரில் இருந்து மதியானம் 3 மணிக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக மறுநாள் காலை 7:10 மணிக்கு திருநெல்வேலியை சென்றடைகிறது. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு ரயில் என்ன அப்படின்னா, நாகர்கோவிலில் இருந்து கிளம்பி கேரள வழியாக சுற்றி சென்னை வந்து கொண்டிருந்த இந்த ரயிலானது இந்த மாதம் 9 மற்றும் 23 ஆகிய தேதிகளில் நைட்டு 11:15 மணிக்கு தமிழகம் வழியாக செல்ல இருக்கிறது அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏன்னா இதுதான் சரியான முடிவு. கேரளா வழியாக சுற்றி போகும்போது அதற்கான வரவேற்பு குறைந்தது அப்படின்னு தான் சொல்லணும். நாகர்கோவிலிருந்து கிளம்பி வள்ளியூர், திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் வழியாக இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. மறுநாள் காலையில் 11:45க்கு சென்னை எக்மோர் சென்றடைகிறது. மறுநாள் அதே மாதிரி 10 மற்றும் 24ஆம் தேதிகளில் மதியானம் 3:15 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது 3 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் அதிகாலை 3:15 மணிக்கு நாகர்கோவிலை வந்தடையும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு ரயிலுக்கான நீட்டிப்பை தெற்கு ரயில்வே ஆனது அறிவித்திருக்கிறார்கள். இதனால் தென் மாவட்ட மக்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். திருநெல்வேலி எக்மோர் ரயிலை டெல்டா பகுதி மக்கள் நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். டெல்டா பகுதினா தஞ்சாவூர் பகுதிக்கு இந்த ரயிலானது வராது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.